ஐம்பது வயசுல ஒரு அம்மா ஐம்பத்தி ரெண்டு வயசுல தலாக் கேட்டு வந்திருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வயசுல. ஏம்மா எத்தனை வயசுலமா உங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு? அந்த அம்மா சொல்லுச்சு, இருபத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் நடந்துச்சு. முப்பது வருஷம் குடும்பம் வாழ்ந்திருக்கிறீங்க, புள்ள இருக்கா? ஒரே ஒரு பொம்பளை புள்ள இருக்கு. கல்யாணம் முடிச்சாச்சா? அந்த புள்ளைக்கு கல்யாணம் முடிச்சாச்சு. அந்த புள்ளைக்கும் ஒரு புள்ள இருக்கு. புருஷன் கொடுமைக்காரனா? அதெல்லாம் இல்ல. தண்ணி அடிப்பாரா? அதெல்லாம் இல்ல. பீடி குடிப்பாரா? அதெல்லாம் இல்ல. வேற என்னம்மா பிரச்சனை? என் வீட்டுக்காரர் எப்பொழுதுமே இராணுவத்தில் இருப்பதை போன்று இருக்கிறார். போதும், வாழ்ந்தது போதும். காலை நாலு மணிக்கு எழுவார். வருகிற போதே பால் பாக்கெட்டை வாங்கி வருவார். வந்தவுடன் காஃபி போட்டு கொடுக்க வேண்டும். காஃபி. அதுக்கப்புறம் கரெக்டா காலை உணவு என்று பொங்கல் இருக்கணும், அல்லது ஏதாவது சப்பாத்தி இருக்கணும், அதுக்குண்டான ஐட்டம் இருக்கணும். அதுல எந்த விதமான குறையும் இருக்கக்கூடாது. நான் காய்ச்சல் தலைவலி என்று படுத்தால் கூட செய்து விட்டுத்தான் படுக்க வேண்டும். பதினோரு மணிக்கு சுண்டலும் கரெக்டா அந்த டீயும் இருக்க வேண்டும். ஒரு மணிக்கு கரெக்டா சாதம் இருக்க வேண்டும். அந்த சாதத்துக்கு தோதுவான எல்லா பொருள்களும் இருக்க வேண்டும். மாலை நேரத்திலே வடையும் டீயும் இருக்க வேண்டும். இஷா தொழுகை விட்டு வீட்டுக்கு சென்றால் சப்பாத்தி இருக்க வேண்டும். எல்லாம் இல்லை என்றால் என்னை கட்டி ஏறி விடுவார். இப்படியே முப்பது வருஷமா ஓட்டிட்டேன், போதும். என்னிடத்தில் அன்பாக ஒரு நாள் கூட என் கணவன் பழகவே இல்லை. நிறைய இருக்கத்தான் செய்கிறார்கள். அன்போடு பாசத்தோடு குடும்பம் நடத்துகிற எந்த குடும்பமும் தோற்று போவதில்லை.